டிசி டாக்ஸ் நிகழ்ச்சிக்குள் உங்களை நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியரினுடைய கருத்துக்கள் அண்மைய நாட்களாக மிகப்பெரிய அளவிலே சமூகத்துக்கு மத்தியிலே பேசப்பட்டிருந்தது. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா தெளிவில்லாமல் பேசுகிறார். அவர் வந்தால் நாங்கள் முழுமையான தெளிவை கொடுப்போம் என்று ஒரு காலத்தை அறிவித்து, இந்த நாட்களுக்குள் நீங்கள் முடியுமானால் அறிவியுங்கள், நாங்கள் உங்களுக்கு தெளிவை தருகிறோம் என்று ஒருவர் கூப்பிட்டிருந்தார், ஒருவர் அழைத்திருந்தார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் டாக்டர்ட பக்கத்திலிருந்து அவருக்கு பதில் கிடைக்கலன்னு நாங்கள் அறிகிறோம். அதனால தான் அவரை இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோவுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறோம். சகோதரர் ரஸ்மின், உங்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்றுக் கொள்கிறோம். ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியரினுடைய ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்ல இருந்து நான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஆதாரம் இல்லாமல் நான் எதனையும் கதைப்பதில்லை, ஊண்டி கூவினால் அதை போலீசாரிடம் கொடுக்க வேண்டி வரும், ஒதுங்கி போகவும். இந்த சம்பவத்தோட தொடர்பு பட்ட ஒரு பதிவு கிடையாது இது. ரீசென்ட்லி ஒரு டூ த்ரீ டேஸுக்கு முன்னாடி போட்ட ஒரு பதிவு. எதையுமே ஆதாரம் இல்லாமல் நான் கதைக்க மாட்டேன் என்று சொல்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா, உங்களுடைய பார்வையில எதனால இந்த திருமண விவாக விவாகரத்து சட்டத்துக்குள்ள வார ஒரு விஷயத்தை பத்தி பேசி சமூகத்துக்குள்ள இவ்வளோ பெரிய பொருளையை கிளப்பி இருக்கிறார்?
அஸ்ஸலாமு அலைக்கும். ராமநாதன் அர்ச்சுனா ஒரு எப்பொழுதுமே சோஷியல் மீடியாவில் தன்னை வைப்பாக வச்சுக்கிறணும்னு நினைக்கக்கூடிய ஒருவர். இன்னும் சொல்லப்போனால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கிறத அடிக்கடி அவருக்கு நினைவூட்ட வேண்டிய ஒரு நிலையும் இருக்கிறது. ஆனாலும் அவர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறார், பாராளுமன்றத்திற்கு வந்திருக்கிறார். வந்தவர் அவருடைய சமூகம் அவரை அனுப்பியிருக்கிறது அவங்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுகிறதுக்கு, அவங்களுக்கு தேவையான உரிமைகளை வென்றெடுக்கிறதுக்கு, சமூகங்களுக்கு மத்தியில் இன நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்பது எல்லா சமூகமும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றும் கூட. ஆனால் திடீரென சர்வதேச மகளிர் தினத்தன்று தான் அர்ச்சுனா ராமநாதன் இந்த முதலாவது பேச்சை பேசுகிறார். இஸ்லாமிய பெண்களுக்கு உரிமை இல்லை, இஸ்லாமிய பெண்கள் திருமணம் பனிரெண்டு வயதுக்கு கீழுள்ள பிள்ளைகளை எல்லாம் திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள் என்று பல குற்றச்சாட்டுக்களை அடுக்குகிறார். அதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சில பாராளுமன்ற முஸ்லீம் உறுப்பினர்கள் எதிர்வினையாற்றுகிறார்கள். அதைத் தொடர்ந்து இன்னும் அகோரமாக அவர் என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. இடையில் ஒரு முறை வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. பிறகு அடுத்து நிசாம் காரியப்பர் அவர்களோட திரும்ப சண்டைக்கு போன காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
திருப்பி அடுத்த நாள் பேசுறார்.
இந்த விவகாரங்களை பொறுத்தவரையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முஸ்லீம் சமூகத்தினுடைய கண்டிப்பாக எங்களுடைய உரிமைகள் இருந்து தேவைப்பட்டால் அதற்கு அவர் பேச வேண்டும்ங்கிறத நாங்கள் மறுக்கலை. கடந்த காலத்தில் தமிழ் தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது ஐயா சுமந்திரனாக இருக்கலாம், மரணித்த ஐயா சம்பந்தன் அவர்களாக இருக்கலாம், இன்றைக்கு இருக்கிற ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கலாம், ஏன் சாணக்கியன் ஆமாம் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவருடைய பொலிகண்டி வரைக்கும் உண்டான பேரணியிலெல்லாம் இந்த ஜனாசாவை பற்றிய தீர்மானங்கள் கொண்டு வந்தது.
இந்த ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட பொழுது முன்னின்று குரல் கொடுத்தவர்.
கோட்டா உச்சத்தில் இருக்கிற நேரத்தில் நமக்காக பேசியவர்கள் அவர்கள். எனவே அவர்கள் பேசக்கூடாது அல்ல, அவர்கள் எங்களுக்காக பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். கொழும்புல இருக்கக்கூடிய ஐயா மனோ கணேசன் அவர்கள், இப்படி பல பேரும் இந்த சமூகத்திற்காகவும் சகோதர சமூகமாக குரல் கொடுக்கிறவர்கள். அதே அந்த அடிப்படையில் எங்கள் சமூகத்திற்கான உரிமைகள் விவகாரத்தில் கண்டிப்பாக அவர்கள் பேச வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே நேரம் எங்கள் சமூகத்தில் இல்லாத, சமூகம் செய்யாத ஒன்றை அவர்களாக தவறாக புரிந்து கொண்டு சம்பந்தமே இல்லாமல் அதை ஒரு பேசுபொருளாக்குவதை நாங்கள் விரும்பலை. அப்போ ஏன் அர்ச்சுனா ராமநாதன் இந்த நேரத்தில் அதை பேசுபொருள் ஆக்கினாரு என்று பார்த்தோம்னா, என்னுடைய பார்வை என்னன்னா, தற்போது பிராதேசிய சபா எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டிருக்குது. அவருடைய குழு சார்ந்த சில வேட்புமனுக்கள் இப்போ நிராகரிக்கப்பட்டிருக்கு, அது ஏற்றுக்கப்பட்டிருக்குது.
நிராகரிக்கப்பட்டது. ஒன்னே ஒன்று தான் ஏத்துக்க.
அது ரெண்டாவது விஷயம். ஆனாலும் அவருக்கு அது தேவைப்பட்டுச்சு. கடந்த ஜனாதிபதி தேர்தல் அல்லது பாராளுமன்ற தேர்தல் நேரங்களில் எல்லாம் பேசுவது பேசுவதற்கு பல விஷயங்கள் இருந்தது. அவரை காட்டி கொள்றதுக்கு நான் வரப்போறேன்
அவர் குறிப்பா இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பான பக்கங்களை தான் முற்றிலதா பே அது மூலமாக தான் அவர் பாராளுமன்றத்துக்கே வந்தார்.
பிரச்சனைகள் காட்டினார், ஃபேமஸ் ஆகி வந்தார். ஆனால் இப்போ அவர் வர்றதுக்கு பிரதேச சபைகளில் ஆட்களை போட்டுக்கொள்றதுக்கு, அந்த ஒரு வைப பரபரப்பை உண்டாக்கி கொள்றதுக்கு அவருக்கு கான்செப்ட் இல்லாத காரணத்தினால திடீரென்று முஸ்லீம்கள் பக்கம் வந்தாருங்கிறது தான் நம்முடைய வெளிப்படையான பார்வையாக இருக்குது. இல்லை, முஸ்லீம்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுக்க போகிறேன், முஸ்லீம்களுக்கு அநியாயம் நடக்க போகுது, அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்குது என்று யதார்த்தமாகவே அவர் நினைச்சிருந்தாருன்னா அதை என்ன பண்ணணும்னா, அவர் இப்போ நாங்கள் அறிவிச்சிருக்கிற அந்த அறிவிப்புக்கு வந்து எங்களுக்கு முன்னுக்கு அதை சொல்லணும்.
இல்லை, அதுதான் நானும் கேட்க வந்தேன். அவர் இன்னொரு போஸ்ட்ல நிறைய போஸ்ட்டை வந்து அவர் டிலீட் பண்ணிட்டாரு. நிறைய தரம் கெட்ட வார்த்தைகளை பாவிச்சு நிறைய இடங்கள்ல ஒரு சாதாரண ஒரு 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 மூன்றாம் குடிமகன் கூட பாவிக்காத வார்த்தைகளை ஒரு வைத்தியரா பாராளுமன்ற உறுப்பினரா பாவிச்சாலும் அதை எல்லாத்தையுமே டிலீட் பண்ணாரு. டிலீட் பண்ணிட்டு இந்த சின்ன பிள்ளைகள் சாக்லேட் கேட்கறதுக்கு டொஃபி கேட்கறதுக்கு காரணம் சொல்ற மாதிரி வெளியில வந்து அவர் சொன்னாரு, இல்ல எனக்கு குறிப்பிட்ட சில பேரை தேடி அவங்கள பிளாக் பண்ண வேண்டி இருந்தது, அதுக்காக தான் நான் அந்த போஸ்ட்டை போட்டேன், அவங்கள பிளாக் பண்ணிட்டேன், அப்புறம் டிலீட் பண்ணிட்டேன். இந்த வரிசையில் ஒரு போஸ்ட் இன்னும் அவர் டிலீட் பண்ண மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு போஸ்ட் இன்னும் அவரோட ஃபேஸ்புக்கில் இருக்குது. ஒன்பது வயது குழந்தை ஒன்றை படுக்கை அறைக்கு ஒரு கிழவனுடன் அனுப்பும் காட்சி. அந்த வீடியோ இன்னும் அவரோட ஃபேஸ்புக் பக்கத்தில் இருக்குது. ஒரு வேளை டிலீட் பண்ண மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைகளை சற்று சிந்தித்து பாருங்கள். அது தமிழராகவும் முஸ்லிமாகவும் சிங்களவராகவோ பரங்கி இனத்தவர்களாகவோ இருக்கலாம். அவை குழந்தைகள். நாளை காலை கண் விழித்தவுடன் பாடசாலை செல்லலாம் என்று நினைப்பில் என்று தூங்கப் போகின்றன. இவைதான் உங்கள் மார்க்கமாக இருந்தால், இதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் மார்க்கத்தையே போதித்திருந்தால் தொடர்ந்து பயணியுங்கள். மேலைத்தேய நாடுகள் பலஸ்தீனத்தை கூறு போடும் போது நான் கூட ஒரு கணம் முள்ளிவாய்க்காலை நினைத்து அதற்கு எதிராக பதிவிட்டவன். இப்போது விளங்குகிறது இரட்டை கோபுர தாக்குதலும் சஹ்ரானின் அப்படிங்கிறதுக்கு பஹரானின் என்று அடிச்சிருக்கிறாரு. சஹ்ரானின் ஈஸ்டர் குண்டு தாக்குதலும் முத்தாக அழித்தொழிக்கப்படக்கூடியவை, அழித்தொழிக்கப்பட வேண்டியவை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவருக்கு ஒருவேளை இந்த வீடியோ எங்க நடக்கிறதுன்னு புரியலன்னு நினைக்கிறேன். ஜுப்பா போட்டு தலப்பாயெல்லாம் கட்டி எங்கேயோ மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற இல்லை மிடில் ஈஸ்ட்டுக்கு வெளியில இருக்கிற ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல இருக்கிற சில கலாச்சாரத்தினுடைய ஒரு வீடியோவா இருக்கலாம். ஆனா அந்த குழந்தைக்கு ஒன்பது வயசுங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. படுக்கை அறைக்கு தான் போகுதுங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
இந்த வீடியோல சொல்ற மாதிரி ஒருவேளை இலங்கையில நடக்குதா அப்படி? அவர் ஒன்பது வயசு எட்டு வயசுன்னு குறிப்பா பாவிக்கிறார் அவருடைய பேச்சுல கூட.
இலங்கையில் ரெண்டு விவகாரமாக நம்ம இதை புரிஞ்சுக்கிறணும். இப்போ இருக்கக்கூடிய திருமண மெத்தேட் எப்படி இருக்குது, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தது. இலங்கையில் ஹாலண்ட் காலத்தில் இருந்து யாழ்ப்பாண திருமண மெத்தேடு இருக்குது. யாழ்ப்பாண மக்களுக்கென்று ஒரு திருமண சட்டம் இருக்குது, தேச வளமை சட்டம் இருக்கிறது. கண்டிய மேரேஜ் லோன் ஒன்று இருக்குது. அதற்கு பிறகு முஸ்லீம்களுடைய முஸ்லீம் தனியார் சட்டம் ஆரம்பத்தில் எழுத்து வடிவம் இல்லாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு எழுத்து வடிவமாக கொண்டு வரப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுடைய காலப்பகுதிகளில் இங்கே நடந்த திருமணங்கள் எல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கிற மாதிரி பதினெட்டு வயசுக்கு பிறகுள்ளாக்களை கல்யாணம் கட்டி கொடுக்கல. அப்போ எப்படி நடந்ததுன்னா பன்னெண்டு வயசு, ஒன்பது வயசு, எட்டு வயசு கூட நடந்திருக்கலாம், இல்லைன்னு நம்ம மறக்க முடியாது எல்லா சமூகத்திலையும். அது முஸ்லீம்களில் மட்டும் இல்லை. இப்போ இவர் ஏதோ ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் ஒரு வீடியோ எடுத்து போட்டாருன்னா, இது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஸ்ரீலங்காவிலே வீடியோ இருந்திருந்தா எடுத்து போடலாம். உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க திருமணம் முடிச்சாங்க. அவங்களோட ஹிஸ்டரியை நீங்கள் எடுத்து போய் பாருங்க. பண்டாரநாயக்கைக்கும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கைக்கும் பதினேழு ஆண்டுகள் வித்தியாசம் இருக்குது திருமணம் முடிக்கும் போது. நம்முடைய உலகத்திலேயே முதலாவது பெண் பிரதமர். அப்போ ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கையும் வந்து சைல்டு அபியூஸ் பண்ணுறதுக்கு கட்டி கொடுத்தாங்களா? அப்போ இப்படி கேட்பாரா? அப்போ கேட்குறவன் கேனேனா இருந்தால் கிணத்துக்குள்ள திமிங்கிலம்னு பேசக்கூடாது. எதை பேசுறோம்ன்றதை விளங்கி பேசணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் என்ன பண்றாருன்னா இப்படி திருமணம் நடக்கிறதுன்னு காட்சிப்படுத்தப்படுறாரு. எங்க நடக்குது அப்படி? இலங்கையில் ரெண்டாயிரத்தி பத்தில் கடைசியாக எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மூவாயிரத்தி நானூறு சம்திங் திருமணங்கள் நடந்திருக்குது. அண்ட அண்ட ஏஜி கீழே, இந்த அதாவது பதினேழு வயசு கீழே நடந்த திருமணங்கள் நடந்திருக்கிறது.
பதினெட்டு வயசு
இதில் வெறும் நானூறு திருமணங்கள் தான் இஸ்லாமிய சமூகம் சார்ந்து நடந்திருக்கிறது. அதை விட அதிகமாக தமிழ் சமூகம் சார்ந்து நடந்திருக்கிறது. தமிழ் சமூகம் சார்ந்து நடந்திருக்கிறது என்பதற்காக அந்த சமூகத்தை பழி போட முடியுமா? அப்படி நடந்திருந்தால் அதுக்கு காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள் என்னன்னு பார்க்கணும் நம்ம. சில நேரம் ஒருத்தன் வந்து ரேப் பண்ணிட்டு போயிருப்பான். அந்த பிள்ளை என்ன பண்றது? அந்த பிள்ளையை கல்யாணம் கட்டி வைக்க மாட்டாங்களா? அப்போ நீங்கள் அதை குற்றம் என்று சொல்லுவீங்களா? அப்படியே பார்த்தாலும் எங்க இடத்துல நானூறு தானே நடந்திருக்குது, அதை விட கூடுதலாக அங்கே நடந்திருக்கு, அதை விட கூடுதலாக பெரும்பான்மை பௌத்த சமூகத்தில் நடந்திருக்கிறது. அதை இவ மூன்று சமூகத்திலும் இருக்கிற போது அது என்ன ஒரு சமூகத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை மாத்திரம் விரல் நீட்டி பேசுவது? ரெண்டாவது அதில் அவர் அவர் போஸ்ட்லேயே என்ன சொல்றாரு? பரங்கியர்கள் செய்தாலும் கிறிஸ்தவர்கள் செய்தாலும் யார் செய்தாலும் என்று போட்டு போட்டு ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கிறீங்க? ஏன் ஜீசஸ் எடுக்கலை? ஏன் மற்ற மற்ற ஆக்கள் எடுக்கலை? ஏன்னா அதை அவர் அவரை நோக்கம் அவர்கள் அல்ல, இஸ்லாமிய சமூகத்தை தாக்குவது. முதல்ல இஸ்லாமிய சமூகத்தில் ஒன்பது வயசு திருமணம் எங்கே நடந்துச்சுன்னு அவரை காட்ட சொல்லுங்க. எங்கே நடக்குது இப்போ? எந்த காதியார் நடத்தி வைக்கிறாங்க ஒன்பது வயசு திருமணம்? எங்கேயுமே நடக்கலை. மற்ற இடங்களில் நான் சிலது அவர் அவர் விவாதத்துக்கு வந்தாருன்னா நான் சிலது கேட்பேன் அவர்கிட்ட, அதுக்கு அவர் சொல்லணும். மனித உரிமை பேசக்கூடியவர் எதெல்லாம் மனித உரிமை என்று நான் கேட்பேன். அவர் வந்தா அதுக்குரிய விஷயங்கள் இருக்குது.
நீங்க நினைக்கிறீங்களா வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா என்ன கேட்டா ஞாயிற்றுக்கிழமையோட காலம் முடியுது.
எனக்கு எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை டைம் இருக்கு.
இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அர்ச்சுனாவினுடைய போங்கு எப்படி இருக்குதுன்னு நீங்க பாருங்க. வர ஃபேஸ்புக்கை பார்க்கக்குள்ள தெரியும். எங்கேயோ ரெண்டு பொம்பளைகள், முஸ்லீம் பொம்பளைகள் வந்து அர்ச்சுனாக்கு பதில் பேசினாலும் பதில் பேசுகிறார். ரெண்டு பேர் கமெண்ட் அடித்தாலே போஸ்ட் போடுகிறார். நான் பகிரங்க விவாத அழைப்பு கொடுத்திருக்கிறேன். நான் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன் என்று போஸ்ட் போடக்கூடிய ஒருவர் ஆதாரம் இருந்தால் விவாதத்துக்கு வரலாம் தானே? ஊடகங்களுக்கு முன்னாடி, கேமராக்கு முன்னாடி அதே கேள்வியை வந்து கேட்க சொல்லுங்க. பாராளுமன்றத்தில் தமிழண்டா தமிழண்டா தமிழ்நாடு சொடக்கு போடுறாரா இல்லையா? உசுப்பேத்துற பேச்சு பேசுறா. நாங்கள் தமிழ் இல்லாம நாங்கள் யாரப்ப? அவர் என்னன்னா முதல்ல தமிழ் என்றாலே யாருன்னு புரியல. நானும் பச்சை தமிழன் தான், நீங்களும் பச்சை தமிழன் தான். ஒரு மொழி சார்ந்த விஷயம். த தமிழ் என்பது இனம் சார்ந்த விஷயம் அல்ல, மொழி சார்ந்த விஷயம். நானும் தமிழன் தான். சொடக்கு போடுற ஆள் என்ன பண்ணணும்னா அதே சொடக்கை வந்து ஊடகங்களுக்கு முன்னாடி எங்கிட்ட வந்து போடுங்க. பன்னெண்டு வயசுக்குள்ள இந்த இந்த இங்கெல்லாம் திருமணம் முடிச்சிருக்குது உங்க சமூகத்தில் ரெண்டு எங்கள்கிட்ட காட்டுங்க, ஆதாரத்தோட காட்டுங்க. அதே மாதிரி நானும் ஆதாரத்தோட நாலு கேள்வியை கேட்பேன், அதுக்கு நீங்க பதிலை சொல்லுங்க. அதே மாதிரி இஸ்லாத்தினுடைய பெண்களுக்கு அந்த உரிமை இல்லை இந்த உரிமை இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நாங்க எவ்வளவு உரிமை கொடுத்துருக்கோங்கிறத நான் நிரூபிப்பேன். எந்த வகையில் கொடுத்துருக்கோம், குரான் எப்படி கொடுத்துருக்கு, நபிகள் நாயகம் எப்படி கொடுத்துருக்குறாங்க, சமூகம் எப்படி கொடுத்துருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் நிரூபிப்போம். அதே மாதிரி நான் திருப்பி கேட்பேன், இதை இதை நீங்க கொடுத்தீங்களா, இந்த இந்த பிரச்சனைகளுக்கு நீங்க செஞ்சது என்ன, அதுக்கு அவர் பதில் சொல்லணும். எதிர்கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்கிற தைரியத்திலும் பாராளுமன்றத்திற்குள் பேசினால் வரப்பிரசாதத்தின் அடிப்படையில் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்கிற நம்பிக்கையிலும் பேச முடியும். பாராளுமன்ற அவுட் ஆஃப் பாக்ஸில் வந்து நீங்க பேசுங்க, பார்லிமெண்ட்டுக்கு வெளியே வாங்க, வந்து இந்த கேள்வியை நீங்க கேளுங்க. நீங்க எதனாலும் கேட்கலாமே. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு அவருடைய பாணியிலே கேட்க சொல்லுங்க, நாங்க கண்ணியம் தவற மாட்டோம்.
அப்படின்னா இஸ்லாம் சம்பந்தமா எந்த டவுட் இருந்தாலும் கேட்கலாம்.
எதனாலும் நீங்க இளவயது திருமணத்தை கேளுங்க, நபிகள் நாயகத்தை பத்தி கேளுங்க, திருமறை குரானை பத்தி கேளுங்க, குரானையும் இன்னொரு வேதத்தோடு ஒப்பிட்டு கேளுங்க, குரான் இறை வேதமான்னு கேளுங்க, முகமது நபி தூதர் தானாங்கிற கேள்வியை கேளுங்க. தூதர் தான்ங்கிறத நிரூபிக்கிறோம், குரான் இறை வேதம் தாங்கிறத நிரூபிக்கிறோம், குரானுடைய அறிவியல் தத்துவங்களை நிரூபிக்கிறோம். நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் முகமது நபி செஞ்ச இந்தந்த காரியம் சரியான்னு கேளுங்க, உங்க சமூகம் செய்யறது இது இதில் சரியான்னு கேளுங்க, எதனாலும் கேளுங்க. அந்த அந்த விவாத அழைப்பிலேயே என்ன போட்டிருக்கோம்னா, இஸ்லாம் தொடர்பாகவும் முஸ்லிம்கள் தொடர்பாகவும் எந்த கேள்விகளையும் எந்த விமர்சனங்களையும் எனக்கு முன்னால் நீங்கள் வைக்க முடியும். உங்களுக்கு பூரண சுதந்திரம் இருக்குது.
ஆனால் சகோதரர் ரஸ்மின், இப்போ நம்ம வரப்பிரசாதங்களை பாவிச்சு பார்லிமெண்ட்ல பேசினா உண்மையில நமக்கு எ- எதுவுமே வெளியில பேச முடியாது, எதுவுமே ஆக்ஷன் எடுக்க முடியாது. அது அவர்களுக்குரிய வரப்பிரசாதம் பாராளுமன்றத்துக்குள்ளே. ஆனா வெளியில வந்து அவர் இலங்கைக்குள்ள நடக்கிறதா காட்டின இந்த வீடியோவா இருக்கலாம், இல்ல இலங்கைக்குள்ள இப்படிதான் நடக்குதுன்னு அவர் போட்ட விஷயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா இனங்களுக்கிடையில முறுகல்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர் போடக்கூடிய போஸ்டா இருக்கலாம். இது எதுக்குமே யாருமே சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ இல்லை அதுக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்யறதுக்கோ நம்ம சொசைட்டிலே ரெடி இல்லை.
அதில் அது ஒரு ஒரு பலவீனமான நிலைங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம இவருக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நடக்கிறது. எதுக்கு நம்ம சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்? ஞானசார தேரர் அவ்வளவு பேச்சுக்கள் பேசினாரே, ஒரு சிலரை தவிர எனக்கு தெரிஞ்சு முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் அசாத் சாலி அவர்களும் ரிஷாட் பதியுதீன், ஆமாம், அந்த மூணு பேரும் போட்ட கேஸில் தான் கடைசிக்கு அவருக்கு சிறை செல்ல வேண்டி வந்தது.
பொரல்ல பள்ளியிலிருந்து சில.
அதுக்கு பிறகு அந்த உலமாக்களோடு நடந்த விஷயங்கள். அப்போ பல விஷயங்களுக்கு நம்ம ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம போகிறது கிடையாது. அதற்கு பிறகு அந்த ஜோசியர் வந்து குரானை அவமதித்து நபிகள் நாயகத்தை பற்றி அவமதித்து பேசும்போது நாங்கள் போய் கேஸ் ஃபைல் பண்ணோம். அமித் வீரசிங்க வந்தார். அமித் வீரசிங்க குரான் தான் ஜி அந்த தீவிரவாதத்தையே தூண்டுதுன்றாரு. நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், வழக்கு பதிவு செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறோம். ஒரு சிலர் பண்ணுறமே தவிர நம்ம சமூகம் பெரும்பாலான இடங்களில் ரியாக்ட் பண்ணுறது இல்லை தான். பாராளுமன்றத்துக்கு அவர் பேசினா நமக்கு வந்து வரப்பிரசாதம் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு வெளியில் அவர் பேசுறதுக்கு செய்ய முடியும். ஆனால் யாருமே பண்ணலை. இப்படியே பண்ணாமல் விடவும் முடியாது. அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாருன்னா நம்ம எல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. முதல்ல விவாதத்துக்கு வர்றாரான்னு பார்ப்போம். விவாதத்துக்கு வந்து ஏன்னா நம்ம எப்பயுமே சஃபார் நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, என்னுடைய பார்வை என்னன்னா அவர் தெளிவில்லாமல் பேசுகிறார் என்கிற ஒரு நல்லெண்ணம் நான் வைக்கிறேன். எனவே தெளிவில்லாமல் பேசுவதற்கு ஆரம்பமாக தெளிவை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அவர் அவருக்கு மட்டுமில்லை, அவர் அம்பாக இருக்கிறார். எய்தவர்கள் இருக்கக்கூடும், அதே நேரத்தில் இந்த அம்பை பார்க்கிறவர்கள் இருக்கக்கூடும், சாதாரண பொதுமக்கள் இருக்கிறார்கள். இந்த அத்தனை பேருக்குமே தெளிவு கிடைக்கட்டுமே. இஸ்லாமிய சமூகத்தில் என்ன நடக்குது? நாம வந்து ஒரு மூடி வச்ச டயரி கிடையாது, திறந்து வச்ச புத்தகம், சிலபஸ் புத்தகம் மாதிரி தான் இந்த சமூகம் இருக்கிறது. இந்த சமூகத்தினுடைய வேத புத்தகமும் இருக்கிறது. யாரும் கேள்வி எழுப்ப முடியும். அந்த கேள்விகளை அவர் வந்து அவருடைய பாணியில கேட்கட்டும், அதில் எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. அதே பாணியில் எந்திரிச்சு நின்று கத்தட்டும், அதே பாணியில் சொடக்கு போடட்டும். இங் அந்த அந்த அரங்கத்தில் இருக்கிற எந்த அந்த விவாதம் நடைபெற்றால் அவர் வந்தால் நான் வாக்குறுதி தர்றேன், அரங்கத்தில் இருக்கிற எந்த ஒரு இஸ்லாமியரும் அவருக்கு எதிராக ரியாக்ட் பண்ண மாட்டார்கள். அவர் வேண்டிய பாராளுமன்றத்தில் நிசாம் காரியப்பருக்கு முன்னாடி அவர் என்ன எல்லாம் பேசினாரோ அந்த பாணியிலே அவர் பேசட்டும். நாங்கள் அந்த பாணிக்கு நாங்கள் போக ரெடி இல்லை, ரியாக்ட் பண்ணவும் ரெடி இல்லை, பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அவரோட பாணியை நாங்கள் மாற்ற சொல்ல முடியாதுல்ல, நாங்கள் பதில் சொல்கிறோம். எல்லாத்தையும் கேளுங்க, எத்தனை வயசு திருமணத்தை கேளுங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டியல் போட்ட மாதிரி எதை வேண்டுமென்றாலும் கேட்கலாம். அதை வந்து கேட்கிற போது பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதற்கு அவர் தயாராக இருக்க வேண்டும்.
ஆனால் ஷேக் முனீர் பாராளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு, பிரதி அமைச்சர். அல் குர்ஆன் வசனத்தை ஒன்று ஓதி அறிவார்ந்தவர்கள் அறிவிலிகளுக்கு இப்படி பதில் கொடுக்குற நேரத்தில் நம்ம அவங்க லெவலுக்கு இறங்கி ஒரு ஒரு கேன்டீனுக்குள்ளே இருக்கிற ஸ்டாஃபோட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத ஒருத்தருக்கு நம்ம பதில் கொடுக்க போகிறோம்னா நம்ம அவங்கள விட கீழே அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ணுறாரு. ஆனால் பதில் கொடுக்கல.
அதில் என்ன இல்லை, பொருத்தம் இல்லை.
அது அது பொருத்தம்னு நினைக்கிறீங்க?
என்ன புரியணும்னு கேட்டால், அவர் குரானுடைய ஒரு வசனத்தை நான் நினைக்கிறேன் ஷேக் முனீர் பிரதி அமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்திருக்கலாம். என்ன புரிஞ்சிருக்கலாம்னு கேட்டால், நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவன் வந்து ஒரு ஒரு மாதிரியான ஆளாக இருந்தா நீங்கள் சலாம் சொல்லிட்டு போயிருங்க,
புத்தி சுயாதீனம் இல்லாத ஆளுன்னு பாவிக்கிறார்.
ஆமாம், அப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டால், இவர் இவர் வந்து நம்ம இவரை எந்த இடத்துல வைக்க போகிறோங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல. அர்ச்சுனா ராமநாதன் எப்படி இருக்கிறாருங்கிறத நான் பேச வரலை. ஏன்னு கேட்டால் அவர் ஒரு மருத்துவர், பட்டப்படிப்பை படித்தவர், அதே சொல்ல முடியாது.
புத்தி சுயாதீனம் இல்லாம இருக்க சான்ஸே இல்லை.
ரெண்டாவது என்னன்னா, அவர் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னா அவருக்கு பாராளுமன்றத்தில் நீங்கள் மெம்பர்ஷிப் கொடுக்கக்கூடாது. பாராளுமன்றத்தில் ஒரு பைத்தியக்காரன் பாராளுமன்றம் வர முடியுமா?
முடியாது.
வர முடியாது. எனவே இந்த பதிலை நான் ரசிக்கவில்லை. அவருக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர் எந்த கோணத்தில் கேட்டாலும் பிரச்சனை இல்லை. அதான் சொல்றேன், அவரோட கோணம் அவரை விட்டுருங்க, அவர் எந்த கோணத்திலையும் கேட்கட்டும். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன? அவர் அப்படி பேசினார் இப்படி பேசினார் பதில் சொல்ல மாட்டோம்னா, இதுவரைக்கும் நாம் செஞ்சு வந்த வேலை இதுதான். ஞானசார தேரர் இப்படி பல கேள்விகளை கேட்பார். கேட்கிற போது நம்ம பதில் சொல்ல மாட்டோம். அப்பாவி சிங்கள சமூகம் நம்மை சந்தேக கண்ணோடு பார்க்கும். சரியா? ஆரம்பத்திலே வந்த கொத்துன்னு வந்தது, வந்த கொத்துன்னு ஒன்று இல்லைங்கிறத நம்ம டிக்ளேர் பண்ணினோமா? அதுக்கு பதில் சொன்னோமா? கரெக்டாக நம்ம பதிலை சொல்லியிருந்தா வந்த கொத்துங்கிற கான்செப்ட் ஒன்று வந்திருக்குமான்னு கேட்குறேன். அப்போ அவர் ஒரு கேள்வியை கேட்குறாருன்னா அவருக்கு நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்டவராக இருக்கட்டும், நான் அப்படி பார்க்கல. அவரை நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், ரெண்டு விதத்தில் அர்ச்சுனா இந்த விமர்சனத்தை முன்வைத்திருக்கலாம். ஒன்று, திட்டமிட்டு இதை முன்வைத்திருக்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை, வட்டவை எதை என்னாலும் அவர் பேசலாம். ரெண்டாவது என்னன்னா, தெரியாமலும் பேசியிருக்கலாம். அவர் தெரியாமல் பேசியிருந்தால் தெளிவு கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குதா இல்லையா?
கட்டாயம்.
அவர் திட்டமிட்டு பேசியிருந்தாலும் அந்த பேச்சினால் ஒரு சமூகமே நம்மை தவறாக புரிய போகிறது என்றால் அதற்கும் தெளிவு கொடுக்கணுமா இல்லையா? எனவே தெளிவு கொடுக்கப்பட வேண்டும். பாராளுமன்றத்தில் ஷேக் முனீர் மாதிரி ஆட்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறது எதுக்குன்னு கேட்டால் இதுக்கு பதில் சொல்லத்தான். அவர் அப்படி சொல்றாரா? இப்போ நாங்கள் வீடியோவில் போட்டு காட்டி சொன்னோமா இல்லையா? நான் என்னுடைய வீடியோவில் ஸ்ரீலங்காவில் கணக்கெடுப்பின்படி எப்படி திருமணம், இன்றைக்கும் அமெரிக்காவில் சஃபார் சிறுவர் திருமணங்கள் நடக்கக்கூடிய பல மாநிலங்களை நான் காட்ட முடியும்.
அமெரிக்கால பதினாறு வயசு நான் நினைக்கிறேன் அவங்களுடைய கட்டுப்பாடு வயசு.
ஆமாம், இன்னும் இன்னும் பல மாநிலங்கள் சட்டமே பாஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க.
ஆனா இந்தியால பதினெட்டு.
அமெரிக்காவில் கீழைத்தேய நாடுகளுக்கு சட்டம் சொல்லக்கூடிய சட்டாம்பி வேலை செய்யக்கூடிய அவர்களுடைய மாநிலம் அவர்களுடைய நாட்டினுடைய பல மாநிலங்கள் இப்படித்தான் இருக்கிறது. நான் என்ன கேட்குறேன்னா, இதையெல்லாம் அவர்களுக்கு விளக்கமாக சொல்லணும். ஆனால் பிறகு ஒரு டைம்ல நான் பார்த்தேன், பாராளுமன்றத்தில் தமிழ் மொழியில் முஜிபுர் ரஹ்மான் தமிழில் பெரும்பாலும் பேச மாட்டார், தமிழ் அர்ச்சுனாவுக்கு பதில் சொல்லியிருந்தார். அதில் அவர் நாங்கள் சொன்ன அதே பட்டியலை சொல்லி இப்படி ரெண்டாயிரத்தி பத்தில் நான் சொன்ன அதே கருத்தை சொல்லியிருப்பார். சொல்லி இப்படி நடந்திருக்குங்கிறார். ஹன்சார்டுக்கு போகணுமா இல்லையா? மக்களுக்கு தெளிவு கிடைக்கணுமா இல்லையா? நீங்கள் சண்டை பிடிக்க சொல்லலை, நாங்கள் பதில் சொல்லலை. ஏன்? ஆனால் பதில் சொல்ல மாட்டேன் ஏன்னா அவன் கிறுக்கேன், பதில் சொல்ல மாட்டேன் ஏன்னா அவன் லூசுன்னு ஒருத்தனுக்கு சொன்னோம்னா சரிப்பட்டு வருமா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்களே ஒரு கேள்வி கேட்டால் உங்கள் கேள்வி கோபமாக இருக்கலாம், உங்கள் கேள்வி காட்டமாக இருக்கலாம், உங்கள் கேள்வி பிழையாகவும் இருக்கலாம். ஆனால் பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. எனவே தான் இப்போ நாங்கள் நான் முஸ்லீம் சகோதரர்களை அழைச்சி கேள்வி கேட்குறோம். அவங்கள்ட்ட என்ன சொல்லுவோம்னு கேட்டால், நான் இந்த ரமதானில் நிறைய ப்ரோக்ராம் அப்படி நடத்தி வர்றோம். முன்னுரையில் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் எங்களிடத்தில் கேள்வி கேட்கலாம், எங்களை விமர்சிக்கலாம், எங்களை திட்டவும் முடியும். இந்த டைம்ல உங்களுக்கு திட்டுறதுக்கு அனுமதி, மைக்கை பிடிச்சி திட்டுங்க, உங்க கோபத்தை எங்கள்கிட்ட காட்டு, நாங்கள் பதில் சொல்றோம் உங்களுக்கு. எனவே பதில் போக வேண்டும். இப்போ அவர் வந்து இந்த கருத்தை சொல்லிட்டாரு, ஹன்சார்ல பதிவாயிடுச்சு. இப்போ அவருக்கு எட்டு நாட்கள் பாராளுமன்றம் தடை விதித்திருக்கு. பாராளுமன்ற மெத்தேடில் அவங்க அதை செய்கிறாங்க. அதனால அவர் சொன்னதற்கு பதிலாக போகுமா? அது
இதுவரைக்கும் எங்கேயுமே தான் செஞ்சது இல்லைன்னா தான் பேசின அந்த விவகாரம் பிழைன்னு எங்கேயும் சொல்லலையே.
அவர் சொல்லலையே. அப்ப அவர் சொல்லலைன்னா அவருக்கும் தெளிவு கொடுக்க வேண்டும், அவருடைய மக்களுக்கும் தெளிவு கொடுக்கணுமா இல்லையா? அதற்குத்தான் அவரையும் கூப்பிட்டுருக்கிறோம். அவங்களோட மக்களையும் அவர் அழைச்சிக்கிட்டு வரலாம், பார்வையாளர்களாக யாரும் வரலாம், லைவ் டெலிகாஸ்டே பண்ணிடுவோம். நீங்க கேட்ட கேள்வியை என்ன நமக்குள்ள மனக்குறைன்னா, பாராளுமன்றத்துக்கு நம்முடைய மெம்பர்ஸை நம்ம அனுப்புறோம் இதுக்கு தான். ஆனால் அவங்க பதில் சொல்லாமல், அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம், வெளியில ஒருத்தன் கேட்டால் வெளியில பதில் சொல்ல மாட்டோம்ங்கிறாங்க, உள்ள ஒருத்தன் கேட்டால் உள்ள பதில் சொல்ல மாட்டோம்ங்கிறாங்க. அப்ப யாருக்கு தான் பதில் சொல்லுவீங்க? ஞானசார தேரருக்கு பதில் சொல்லலை, அமித் வீரசிங்கைக்கு பதில் சொல்லலை, அதுக்கு பிறகு வந்த அந்த ஜோசியருக்கு நம்ம பதில் சொல்லலை, அதுக்கு பிறகு இன்னொருத்தன் வந்து விமர்சிச்சு அவனுக்கு பதில் சொல்லலை, எவனுக்குமே நம்ம பதில் சொல்ல மாட்டோங்கிறோம்னா அப்ப பதில் சொல்லாமல் இந்த இந்த நடைமுறையை தமிழக முஸ்லீம்கள் கடைபிடிக்கலையே, இந்த நடைமுறையை யூரோப் முஸ்லீம்கள் கடைபிடிக்கலையே, யாரா இருந்தாலும் வாங்கடா பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி விவாதத்துக்கு கூப்பிட்டு ஒண்ணுக்கு ஒன்று நிரூபிக்கிறாங்களே, காட்டணுமா இல்லையா? எங்க வேதத்தில் இப்படித்தான் இருக்குது. அப்ப திருப்பி பல கேள்விகள் கேட்கலாமா இல்லையா? என்ன எல்லாம் நடந்து கொண்டிருக்கு இந்த நாட்டுக்குள்ள, அந்த கேள்விகளையும் அவங்களுக்கு முன்வைக்கணும். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். எனவே சகோதரர் முனில் முனீர் முலஃபர் பிரதி அமைச்சர் அவங்கள்ட்ட நான் என்னுடைய வீடியோவிலே சொல்லியிருந்தேன். அவர் ஆரம்பத்தில் இருந்து தெரியாட்டி பேசாதீங்கிறாரு. முதல் முதல் நாள் என்ன சொல்லுவாருன்னா, அர்ச்சுனா பேசும்போது நீங்கள் தெரியாத விவகாரங்களை பேசாதீர்கள் என்று அமர்றாரு. சரி, அவருக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமில்ல, நீங்க அடுத்த நாள் டைம் எடுத்து தெரிஞ்சதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீங்க விளக்கம் சொல்ல போகல. அப்போ மெலும்பி என்ன சொல்றீங்கன்னா, நாங்க இப்படி சொல்லப்படுகிறது, எனவே நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், மூடர்களுக்கு பதில் சொல்ல மாட்டோம், சலாம்னு சொல்லிட்டு போவோம்னா இது பதில். இவை அதை அவர் என்ன பார்ப்பார்னா, அவருடைய சமூகம் என்ன பார்க்கும், இவங்கள்ட்ட பதில் இல்லை, பதில் இல்லை என்பதால் தப்பித்து செல்கிறார்கள். பதில் இல்லாமல் இல்லை, அர்ச்சுனாவுக்கு ஆதாரபூர்வமாக அனைத்திற்கும் பதில் இருக்கிறது.
ஒருவேளை அர்ச்சுனா வரலாம், வராமல் இருக்கலாம், அது அவரை பொறுத்தது. ஆனால் இந்த சந்தேகம் சமூகத்துக்கு மத்தியிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாட்டிலே தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தெரியாதவர்களுக்கு அது மிகப்பெரிய சந்தேகமாக கடந்த பல காலங்களாக இருந்து வருகிறது. இந்த சந்தேகத்தை போக்குவதற்கு ஒரு சமூகமாக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு சமூகமாக இதில் நம்ம பல கட்ட வேலைகள், இந்த சந்தேகம் மட்டுமல்ல, உலகத்திலேயே நீங்கள் பாருங்கள், அதிகமாக விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு இனக்குழு இருக்கும்னா அது இஸ்லாமியர்கள். அதிகமாக விமர்சிக்கப்படக்கூடிய மதம் இருக்கும்னா அது இஸ்லாம். அதிகமாக விமர்சனத்துக்குள்ளாக்கப்படக்கூடிய வேதம் இருக்கும்னா திருமறை குர்ஆன். சரியாகவோ பிழையாகவோ விமர்சிக்கப்படுகிறது. இதற்கு நாம் பதில் கொடுக்கிற நேரத்தில் கண்டிப்பாக அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்கிறார்கள். எத்தனையோ இஸ்லாத்தை நூறு சதவீதம் எதிர்த்தவர்கள் இஸ்லாமியர்களாக மாறவில்லையா? நான் ரமதான்ல ஒரு தொடரே பேசி வர்றேன். இஸ்லாத்தை எதிர்த்தவங்க எல்லாம் எப்படி இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க, எதிர்க்கிறதுக்கு படிப்பாங்க, படிச்சுட்டு டாக்டர் கேரி மில்லர் போன்றவர்கள் இஸ்லாத்தை எதிர்ப்பதற்காகத்தான் இஸ்லாத்தை படித்தார்கள், பின்னாட்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப அவர்களுடைய விமர்சனம் விமர்சிச்சுட்டானேன்னு நம்ம நினைக்க தேவையில்லை. விமர்சனத்துக்கு பதில் கொடுக்கலாம், எழுத்தில் கொடுக்கலாம், பேச்சில் கொடுக்கலாம், சந்திச்சு கொடுக்கலாம், திருமறை குர்ஆனை கொடுத்து விளங்கப்படுத்தலாம். இப்போ நாங்கள் எடுத்துருக்கிற ஒரு முயற்சி தான் என்னன்னு கேட்டால், நாட்டில் தமிழ் பேசக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியில் இந்த ரமலானில் நீங்கள் இது வரைக்கும் மூணு ப்ரோக்ராம் முடிச்சிருக்கிறோம். இன்னும் நோம்புக்குள்ள ஒரு ஐந்து ப்ரோக்ராம்கள் இருக்குது.
எல்லா இடத்துலையும் போய் என்ன பண்ணுறோம்னா, இஸ்லாம் அமைதி மார்க்கம் என்கிற பேரில் கொஸ்டின் ஆன்சர் ப்ரோக்ராம்னு நடத்துகிறோம். நீங்கள் இஸ்லாத்தை பற்றி கேள்வி கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம். ஹிஜாபை பற்றி கேளுங்க, புர்காவை பற்றி கேளுங்க, ஜிஹாதை பற்றி கேளுங்க, தீவிரவாதத்தை பற்றி கேளுங்க, குரானை பற்றி கேளுங்க, நபிகள் நாயகத்துடைய திருமணத்தை பற்றி கேளுங்க, நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை பற்றி கேளுங்க, அல்லாவை பற்றி கேளுங்க, எதனாலும் கேளுங்க. அதுக்கு லாஜிக்கலையும் எங்களுடைய மதத்தினுடைய பதிலையும் நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். கசப்புணர்வுகள் எப்போ நீங்கும்னா, இந்த பிரச்சனைக்கு எப்போ தீர்வு வரும்னு சொன்னால், சந்தேகத்தை சந்தேகமாகவே வைத்துக் கொண்டால் தீர்வு கிடைக்காது. சந்தேகம் களையப்பட வேண்டும். எப்போ களையப்படும்? அவர்களுக்கு நாம் விளக்கம் சொல்லும் போது, அவர்கள் அதை புரிந்து கொள்ளும் போதுதான் சந்தேகங்கள் களையப்படும். இல்லாத பட்சத்தில் சந்தேகம் சந்தேகமாகவே கொண்டு போகப்படும். ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு மத்தியில் இந்த வந்த கொத்துங்கிற ஒரு சந்தேகம் உருவாக்கப்பட்டுச்சா இல்லையா? ஊடகங்களால் அது உண்மை என்றும் பேசப்பட்டுச்சா இல்லையா? இது மாதிரி முஸ்லீம்கள் என்றால் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் என்றால் பயங்கரவாதிகள், முஸ்லீம்கள் என்றால் ஒன்பது வயசுக்குள்ள கல்யாணம் முடிக்கிறவங்க, முஸ்லீம்கள் என்றால் பெண்களை அடிமைப்படுத்துறவங்க, முஸ்லீம்கள் என்றால் மூடிக்கொண்டு திரியணும்னு சொல்றாங்க, முஸ்லீம்கள் என்றால் படிக்க விட மாட்டாங்க. எங்க இதெல்லாம் நடக்குதுன்னு நான் கேட்கிறேன். இஸ்லாமிய பெண்கள் படிக்கவில்லையா? இஸ்லாமிய பெண்கள் உயர் பதவிக்கு வரவில்லையா? அரசு அலுவலகங்களில் இஸ்லாமிய பெண்கள் தலைவர்களாக இல்லையா? பாடசாலைகளில் அதிபர்களாக இஸ்லாமிய பெண்கள் இல்லையா? இந்த ஆடை அவர்களுக்கு எந்த பலவீனத்தை கொடுத்தது? ஹிஜாபை அணிந்து கொண்டு அதே மூடிய ஆடைகளோடு எத்தனை இஸ்லாமிய பெண்கள் இன்றைக்கு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்? எந்த தடையாவது அதில் வந்துச்சா? எங்கேயுமே தடை வரல. அப்ப இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம இதற்குரிய பதிலை சொல்லணும். கேள்வி கேட்பது தவறு என்று பார்க்க, நான் அர்ச்சுனா மேல எனக்கு கோவமே இல்லை, அர்ச்சுனாவை நான் கோபமாக பார்க்கல. மற்றவர்கள் சொல்வதை போன்று அவரை தரைக்குறைவாக நான் பார்க்க விரும்பவே இல்லை, நீங்களும் விரும்பாதீர்கள். அவர் பேசிய முறை வேண்டுமென்றால் கொஞ்சம் ஹார்டாக ஹாஷாக அப்படி இருக்கலாம். நானும் சில நேரங்கள் அப்படி பேசலாம்ல, நீங்களும் பேசலாம்ல. அவர் பேசிய முறை அப்படி என்பதற்காக அவரை வந்து தரைக்குறைவான வார்த்தைகளோட அவர் அப்படிப்பட்ட, நான் அந்த வீடியோவிலே சொல்லியிருந்தேன், தயவு செய்து இஸ்லாமிய சகோதரர்கள் கூட, என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் கூட, யாரும் தமிழ் சமூகமோ இஸ்லாமிய சகோதரர்களோ எங்கேயுமே அவருக்கு தரைக்குறைவான வார்த்தைகளை பேசாதீங்க. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதே போன்று அவர் மக்கள் பிரதிநிதியாக வந்திருக்கிறார், அவர் ஒரு மருத்துவரும் கூட, அவருக்கு நாம கண்ணியத்தை கொடுப்போம். அவருடைய பேச்சில் நம்ம கோபப்படுறதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டயே இப்படி வந்து கடுமையாக ரசூலுல்லாஹ்ட்ட ஒருவர் வந்து உதவி கேட்டு வர்றார் சபார், சஹீஹுல் புகார்ல வருது. பின்னாடி வந்து சட்டை இழுத்து பிடிச்சிடுறாரு. சட்டை இழுத்து பிடிச்சிட்டு உங்க அம்மா வீட்டில் அல்லது உங்க அப்பா வீட்டு சொத்தை நான் கேட்கல, பொது சொத்துல இருந்து நான் கேட்குறேங்கிறாரு. இந்த ஹதீஸை நீங்கள் ஜும்மாவில் கேட்கும்போது உங்களுடைய தாயின் வீட்டிலிருந்து அல்லது தந்தையின் வீட்டிலிருந்து சொத்துக்களை நான் கேட்கவில்லை என்று கேட்ட ஆரம்பிங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் அம்மா வீட்டு சொத்தையோ அப்பா வீட்டு சொத்தையோ நான் கேட்கல, பொது சொத்துல இருந்து நான் கேட்குறேன், தாங்க எனக்கு அப்படின்னு கேட்டார். நம்ம என்ன, ஏய் ஜனாதிபதி சட்டக்காலரை பிடிச்சிருவியா, நீ தூதருடைய சட்டக்காலரை பிடிச்சிருவியா, இப்படி கேட்போமா இல்லையா? ரசூலா விடுப்பா தர்றேன் அப்படின்னாங்க. விட்டுப்புட்டு பார்த்தா ரெண்டு ஒட்டகத்தை வேற எடுத்துட்டு வந்திருக்காரு அந்த ஆளு. ஆல்ரெடி ரெண்டு ஒட்டகம் இருக்கிற அளவுக்கு காசு அவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கார். ரசூல் தான் கொடுத்து அனுப்பினாங்க. கேள்வி கேட்கிறவன் சட்ட காலரை பிடிச்சி கேட்டாலும் சரிப்பா நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன், கொஞ்சம் விடு நான் சொல்றேன். அர்ச்சுனா சட்ட காலரை பிடிச்சி கேட்கட்டுமே, சிரிச்சுக்கிட்டு பதிலை சொல்லுவோமே, அதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமே.
நிச்சயமாக. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உங்களுக்கு எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் சகோதரர் ரஸ்மின் உங்களுக்கு டைம் தந்திருக்கிறாரு.
ஸோ உங்களுடைய தெளிவில்லாத தன்மையால் உங்களுக்கு இருக்கிற அந்த ஆக்ரோஷமான பாணியில் நீங்கள் பார்லிமெண்ட்ல பேசி இருக்கலாம். ஆனால் அதுக்குரிய தெளிவை தர்றதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ அவருடைய அந்த தெளிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய விவாதத்துக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம். எனவே இது தொடர்பான தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டு சகோதரர் ரஸ்மின், உங்களுக்கு எங்களுடைய அன்பான நன்றிகள்.
ரொம்ப நன்றி.
நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் அடுத்த நிகழ்ச்சியில்.